இந்த ஆம், சீடர் வந்து குமார் மணச்சநல்லூர். அவர்
ம்.
அவர் வந்து அவரே கேட்பார், கேட்குறீங்க. அவரோட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, அகத்தீஷாய நமக, ஓம் அகத்தீஷாய நமக, சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. சிவமகா வாலைச்சித்தரின் அடிபணிந்து இந்த கேள்வி கேட்குறேன். அவருடைய கேள்வி, எந்த பாவ புண்ணியத்தில் ஆண் பெண் பிறக்கிறார்கள்? ஓம் அகத்தீஷாய நமக, சிவமகா வாலைச்சித்தரை போற்றி.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு நீங்கிப் பிறத்தல் அதைவிட அரிது என்னும் அற்புதமான தத்துவ நிலைகளுக்குள் இருந்து மானிட பிறவி எது என்று மானிட பிறவி எது என்ற நிலையையும் எம் கர்ம வினை உருவாக்குகின்றது. அம்மானிட பிறவியிலும் எப்பால் நினத்தவராக பிறக்க வேண்டும் என்பதனையும் உள் கர்ம வினை நிகழ்த்துகின்றது என்னும் தத்துவத்தினை சுட்டிக்காட்டி அகத்தியன் யாம் நல்நிலையாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய கிளைச்சபை நாடி வந்து சற்சங்க விழாவில் கலந்து வினா தொடுத்த சபை தொடர்பாளருக்கு சீடருக்கு அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்கி இறையோடு அமர்ந்து இறை நிலையை உணர்ந்து இறை சித்தனுக்குள் இறையை உணர்ந்து ஏற்றமிகு நிலையாய் ஒருவன் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து எவ்வினாவும் இறை பற்றிய வினாவாக எழாது என்பதனை அகத்தியன் சுட்டிக்காட்டி, இது இறை நிலைக்குள்ளிருந்து இறையால் படைக்கப்படுகின்ற உயிர்கள் எவ்வுயிர்களாய் பிறக்க நேரிடுகிறது, எப்பாலினத்தவர்களாய் பிறக்க நேரிடுகிறது, அதன் கர்ம வினையின் பொருள் என்ன என்று தொடுத்த வினாவை அகத்தியன் வரவேற்று அற்புதமாக ஒரு மானிடன் ஒரு பெண்ணாக ஆணாக பிறப்பது என்பது அவன் பூர்வ ஜென்ம நிலைதனில் எத்தகைய பாலினத்தவனாக பிறந்து அவன் அப்பாலினத்தவனுடைய எதிர்பாலினத்தவருக்கு ஆற்றுகின்ற தீய செயல்களாலும் தீய கொடுமைகளாலும் அவனை வஞ்சித்து அவனை ஏமாற்றி அவனுக்குரிய வாழ்வி வாழ்வாதார வாழ்வியல் நிலைகளை அபகரித்து அவனை அவனை இப்பிரபஞ்சத்திலிருந்து இவ்வுலகத்திலிருந்து அகற்றுகின்ற அந்நிலைக்கு அவனை தள்ளச் செய்கின்ற அத்தகைய கர்மவினை நிலைகளுக்குள் எப்பாலினத்தவராக பிறந்தவன் ஆட்கொள்ளப்படுகின்றானோ ஆட்கொள்கின்றானோ அவன் எதிர்பாலினத்தவனாக மறுஜென்ம நிலையில், மறுஜென்ம நிலை என்பது அடுத்த ஜென்மத்தில் பிறக்கப் போவது இல்லை என்பதை அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஒரு ஜென்மம் மானிடனாக பிறந்த பொழுது அரிதான மானிட பிறவியாக பிறந்த ஒருவன் அப்பிறவியை பயன்படுத்தி ஆற்றுகின்ற புண்ணியத்தால் அவனுக்கு பிறவி இல்லை, அவன் அடுத்து பிறந்தால் இறை பிறவியாகவே பிறப்பான் என்பது ஆன்மீக தத்துவம். அத்தத்துவத்திற்குள்ளிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு ஜென்மத்தில் மானிடனாக பிறந்து தீய செயல்கள் ஆற்றி ஒரு பாலினத்தவனாக இருந்து மற்ற பாலினத்தவனை சேர்ந்தவனுக்குள் அவன் மனைவியாகவோ கணவனாகவோ இருந்து தன் உறவாளனாகவோ நண்பனாகவோ அவனுடைய சகோதரனாகவோ இருந்து அவனுக்கு ஆற்றிய கொடுமையினால் அவன் எத்துணை ஜென்மங்கள் கழித்து மானிட பிறவி எடுக்கின்றானோ அப்பிறவியில் அவன் எதிர் பாலினத்தவனாக பிறக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. உயர்
அவ்வாறு அவன் பிறந்த மானிட பிறவியில் அவன் ஆற்றிய கொடுமைகளை நிச்சயம் அவன் அனுபவித்தே ஆக வேண்டும், மாற்று பாலினத்தவனாக பிறந்த மானிட பிறவியில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உண்மையான ஆன்மீக இறை தத்துவம் என்பது யாவருக்கும் புரியும், அனைவருக்கும் புரியும். இது எது? கர்ம வினை. அவனவனுடைய கர்ம வினை, நற்கர்மா தீய கர்மா இரண்டுக்கும் ஏற்றவாறு மானிடனாக பிறக்கின்றான். ஆனா பெண்ணா, கருப்பா சிவப்பா, உயரமா குட்டையா, அவன் எத்தகைய வறுமை செய்து பாவம் செய்த குடும்பத்தில் பிறக்க வேண்டுமா அல்லது செல்வங்கள் இருந்து புண்ணியங்கள் சேர்த்த குடும்பத்தில் பிறக்க வேண்டுமா, செல்வங்கள் இருந்து பாவங்கள் பெற்ற புண்ணியத்தில் பிறக்க வேண்டுமா என்று தீர்மானிக்கப்படுகின்றது அவன் கர்ம வினையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது ஆணித்தனமான உண்மை. இகலோகத்தில் எவனொருவன் இதை மறுத்தாலும் அகத்தியன் சாட்டை அடி கொண்டு விரட்டுவோம் கலியுகத்தில். அவ்வாறு சாட்டை அடி எங்கிருந்து பெறப்படும்? ஆதிசிவ சூட்சம நூல் என்னும் அற்புதமான ஆயுதம் சாட்டையாக பயன்படுத்தி யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான மாற்றத்தை நிகழ்த்துவோம். மாற்ற நிகழ்விற்கு எவனொருவன் எதிர்நிலையில் நிற்கின்றானோ சூட்சமத்தில் வெல்வோம் சபையில் இருந்து என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இப்பிறவி நிலையை கர்ம வினையை எவ்வாறு அகற்றுவது? வினையை அனுபவித்து ஆக வேண்டும், உண்மை. பெண்ணாக ஆணாக பிறந்து விட்டான், உண்மை. அவன் கர்ம வினையை அனுபவித்து ஆக வேண்டும், உண்மை. அவன் கர்ம வினையை எவ்வாறு அவன் அகற்றுவது? தான தர்ம கைங்கரிய புண்ணியம் நேர்மை நீதி நியாயம் என்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட இத்துணை தத்துவங்களுக்குள்ளும் ஒருவன் சென்று பசியால் வாடுகின்ற ஏழைக்கு ஒருவேளை உணவு, பசியோடு சுற்றித் திரிகின்ற கோமாதாவிற்கு ஒரு கனி வழங்குகின்ற பொழுது அவனுடைய கர்ம வினைகளில் பேராற்றலால், அவனுக்குள் இருக்கும் புண்ணிய பேராற்றலால், உள்ளுக்குள்ளிருந்து சிவம் ஆற்றுகின்ற பேராற்றலால் பாதிக்கு மேல் வினைகள் தீரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு அவன் ஆற்றுகின்ற தான தர்ம கைங்கரியம் அன்னதானமாக இவ்வுரைகள் போல் சிவசபையில் சார்ந்து பணியாற்றி இறை யுகமாற்ற நிகழ்விற்காக, கலியுகமாற்ற நிகழ்விற்காக ஒருவனுக்குள் இவன் ஒன்றாக இருந்து உரைக்கின்றானே நல்ல ஆன்மீக தத்துவ உரையாடல்கள், அவ்வுரையாடல்களும் கர்ம வினையை நீக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அவன் ஆற்றுகின்ற அத்துணை ஆன்மீக பணிகள், ஆன்மீக பணிகள் என்றால் என்ன? இது போன்ற நிறங்களை உடுத்திக்கொண்டு பகட்டுக்காக அத்துணை ருத்ராட்ச மாலைகளையும் மணிமாலைகளையும் மாற்றிக்கொண்டு தன்னுடைய தன்னுடைய சரீரம் முழுவதும் கேசங்களை வளர்த்து கொண்டு அலைவது அல்ல ஆன்மீகம். தன் ஆன்மாவிற்குள் உண்மையான ஈகை குணத்தினை எவனொருவன் வைத்து செயல்படுகின்றானோ அவன் சித்தன் உரைத்தவாறு எத்தகைய தோற்றம் கொண்டவனாக இருந்தாலும் அவன் சிவமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நற்புண்ணியங்களை ஒருவன் சுட்டிக்காட்டி நற்புண்ணியங்களுக்குள் அவன் இருந்து பணியாற்றுகின்ற போது அவன் கர்ம வினை அகல்கின்றது. அவன் வினையை அனுபவித்தே ஆக வேண்டும். எவ்வாறு வினையின் வடிவம் சுருக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பாவங்களின் தன்மைகள் குறைக்கப்படுகின்றன, பாவங்களின் வடிவங்கள் குறைக்கப்படுகின்றன. எவ்வாறு இவனுக்குள் இருக்கும் சரணாகதி நான் என்ற நிலையிலிருந்து அகன்று நாம் என்ற நிலைக்குள் சென்று இகலோகத்துக்கு இவன் ஆற்றுகின்ற பணி, பிரபஞ்சத்திற்கு அவன் ஆற்றுகின்ற கொடையின் மூலமாக சிவ கொடை கொடுத்து அவன் கர்ம வினையை நீக்கி அவனை நல் மானிடனாய், நல் அறிவு சார்ந்தவனாய், நல் சித்தனாய், நல் சிவமாய், நல் இறையாய், நல் பிரபஞ்ச ஆற்றலாக வலம் வரச் செய்வார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவே ஒரு பிறவியில் ஒரு பாலினத்தவன் எப்பாலினத்தவனாக பிறக்கின்றான் என்பதன் சூட்சமம் என்று அகத்தியன் உரைத்து நல்நிலையாய் நல்வினா கேட்ட சீடனே பிரபஞ்சமகா சபையோடு கிளை சபையோடு நற்தொடர்பிலிருந்து இது போன்ற சற்சங்க நிகழ்வுகளில் ஒன்றாக வந்து கலந்திருந்து இறை சபையோடு தொடர்பிலிருந்து உம்மால் இயன்ற தான தர்ம கைங்கரியம். தான தர்ம கைங்கரியம் என்பது என்ன? தான் ஆற்றுகின்ற ஒருவனை அடித்து ஒருவனை வீழ்த்தி ஒருவனை தாழ்த்தி பெறுவது செல்வம். அச்செல்வத்தின் மூலமாக ஆற்றுவது கொடையல்ல. எவனொருவன் தன் உடலையும் மனதையும் சிந்தனையையும் வருத்தி அவனுடைய இகலோக வாழ்வியல் பொருளீட்டலை ஈட்டுகின்றானோ அப்பொருளீட்டலில் இருந்து கொடுக்கின்ற தானமே தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஆற்றுகின்ற தர்மத்தினை கடைபிடித்து சபையோடு வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.